வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 13/4/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வாழ்த்து எல்லா மந்திரங்களுக்கும் மேலான திருமந்திரமாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தால் சிவகருணை சிவநிலை துளிர்க்கும் அன்றோ செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல சொல்றாங்க, வான்காந்த களம் என்பது உலகில் வாழ்ந்தவர்கள் செத்தவர்கள் அனுபவங்கள் உன் உடலோடு செயல் விளைவுகளோடு அனைத்தையும் கூட்டி தன்னகத்தை வைத்திருந்து தக்கபடி உயிர் வகைக்கு வழங்கி ஆற்றும் மேன்மையினை அறிந்ததால் மிக விழிப்பில் அறத்தொன்றில் நிறைவாய் உள்ளேன் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்காங்க. சாமி என்ன சொல்றாங்க, வாழ்த்து எல்லா மந்திரங்களுக்கும் மேலான திருமந்திரமாகும் என்று சொல்லி சொல்றாங்க. பக்தி மார்க்கம், பக்தி மார்க்கத்துல நாம உருவங்களை அமைத்து மந்திரம் எந்திரம் தந்திரம் என்ற அடிப்படையில அந்த உருவங்களுக்கு நாம மந்திர உச்சாடனங்களை சொல்லி அபிஷேகங்களை செய்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு இருக்கு. இதை ஏற்படுத்தினவங்க குழந்தை பிராயத்தில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு அந்த உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து தன்னுடைய அந்த வளர்ச்சியில சிறப்பான ஒரு வளர்ச்சி இருக்கணும். அதோடு இல்லாம 7 விதமான சம்பத்துக்கள்ல அவங்களுக்கு மாற்றம் இருக்கு. 16 அடிப்படை காரணங்களாக அந்த காரணங்களால அந்த 7 சம்பத்துக்கள் நிறைவு பெறுவதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த பக்தி மார்க்கம். இந்த பக்தி மார்க்கத்துல அவங்க குழந்தை பிராயத்துல ஒழுக்க பண்பாட்டோடு இருந்து பயபக்தியோடு வாழ ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு சிறந்த ஒரு தெய்வீக நிலை அவங்களுக்குள்ள கிடைக்கும். அப்ப அதற்காக உண்மை உணர்ந்த மகான்கள் இந்த பக்தி மார்க்கத்தை தோற்றுவித்தாங்க. ஞான மார்க்கம் சாமிஜி அவங்க இதையெல்லாம் தாண்டி பக்தி மார்க்கத்துல சாமிஜி சிறு பிராயத்துல அவங்க ரொம்ப ஈடுபாடா இருந்தாங்க. அதை தாண்டி அவங்க ஞான மார்க்கத்துக்குள்ள அவங்க அடியெடுத்து வைத்து அந்த படிப்படியாக தன்னை உயர்த்தி அந்த வாழ்த்து மூலமாக இந்த பிரபஞ்சம் அமைதி பெறணும், அதே போல எல்லா ஜீவராசிகளும் எல்லா மனிதர்களும் சிறப்பாக வாழணும் என்ற அந்த ஒரு ஆர்வத்தில் ஏற்படுத்தினது தான் இந்த தாரக மந்திரமான வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்று. அதோடு மட்டும் போதாது என்ற அளவில் மனவளக்கலை மூலமாக உடல், உயிர், மனம், அறிவு இந்த நாளையும் சிறப்பாக இறைவித்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா அது ஒவ்வொரு தனி மனிதரையும் அதே போல குழந்தைகளையும் அந்த வாழ்க்கையில ஒரு சிறப்படை செய்யும் என்பதை உணர்ந்து அந்த இறைநிலை இணைப்பிலிருந்து நமக்கு கொடுத்ததுதான் மனவளக்கலை வேதாத்திரியம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்று. திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்னு சொல்லுவாங்க. அந்த திருப்புகழ் அதனுடைய உச்சரிப்பு, அதை நாம அப்படியே உச்சரிக்க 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 ஒரு திவ்ய ருசி நம்முடைய அந்த நாக்கில் அந்த மேலெண்ணத்துல நல்ல ஒரு திவ்ய ருசி ஏற்படும். அப்போ அதனுடைய அந்த பீதாட்சர எழுத்துக்கள் என்பது தொடர்ந்து நாம் உச்சரித்து கொண்டே இருக்கும்போது அந்த மந்திரத்தின் மூலமாக நம் உடல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்ந்திருந்தாங்க. அதை உணர்ந்தவர்கள் தான் திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் என்று எழுதி வச்சாங்க. அதே போல சாமிஜி இந்த வாழ்த்துக்களெல்லாம் சிறப்பான ஒரு வாழ்த்தை என்ன சொல்றாங்க, ஜனவரி 1 உலகநல வேள்வி சாமிஜி துவக்கி காலையில் 6 மணிலிருந்து மாலை 6 மணி வரையிலும் தொடர்ந்து 12 மணி நேரம் இந்த உலகநல வேள்வியை தொடர்ந்து நடத்தி வந்தாங்க பல ஆண்டுகளாக. அதன் பிறகு ஒவ்வொரு அன்பரும் காலையில் எழுந்த உடனே ஒரு 25 முறைக்கு குறையாம இந்த வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்ற அந்த வாழ்த்தானது, இந்த வாழ்த்தொலி எல்லா கோடான கோடி சூரிய குடும்பங்கள், பஞ்சபூதங்கள், அந்த பஞ்சபூத துணிவுல உருவான அந்த ஓரறிவு தாவரம் முதல் ஐயறிவு விலங்கு வரை பரிணாமத்தில் வந்திருக்கக்கூடிய மனிதன் வரை அந்த ஒரு தெய்வீக நிலையிலே வாழ்வதற்கான ஒரு தெய்வீக வாழ்க்கை அமையும் என்பதை உணர்ந்த நம்ம சாமிஜி இந்த உலகநல வேள்வியை ஜனவரி 1 துவக்கி எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போது தினந்தோறும் அந்த வாழ்த்து நாம் கொடுத்து கொண்டே வாழ்றது சிறப்பு என்று சாமிஜி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை உணர்ந்து வாழ்த்தி வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.